முருகன் பிறந்த கதை மிகவும் அழகானதும் ஆன்மீக அர்த்தமுள்ளதுமான புராணக் கதை. அதை உங்களுக்கு எளிதாகவும் முழுமையாகவும் சொல்கிறேன். முருகன் பிறந்த கதை. அசுரன் தரகாசுரன் மிகுந்த வலிமை பெற்று தேவர்களையெல்லாம் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவன் வலிமைக்கு முன் தேவர்கள் யாராலும் நிற்க முடியவில்லை. இறுதியில் தேவர்கள் அனைவரும் திருமேனி சிவபெருமானை நாடினார்கள். அப்போது சிவபெருமானின் மூன்றாம் கணத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி உலகையே எரிக்கும் அளவுக்கு இருந்தது. அதை எந்த திசையில் எறிந்தாலும் தாங்க முடியாத சூடு. அந்த அக்கினியை தாங்க அக்கின தேவன், வாயுதேவன், கங்காதேவி ஆகியோர் வந்தார்கள். அக்கினி கங்கை ஆற்றில் அந்த தெய்வீக கதிர்களை ஒப்படைத்தான். கங்கை அதை எடுத்து சரவண பொய்கை என்னும் ஏரிக்குள் வைத்தாள். அங்கேயே அந்த அற்புதமான ஆறு முகங்களுடன் கூடிய குழந்தை தோன்றினான். அவனை ஆறு கிருத்திகைகள், கார்த்திகை பெண்கள், தாயாக வளர்த்தனர். அதனால் அவர் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்பட்டார். ஆறு முகங்களோடு தோன்றியதால் அவர் சண்முகன் ஆனார். அவரை பரமசிவன் பார்வதி தேவிக்கு அருளிய பிள்ளை என்றும் உலகிற்கு தெய்வீக சக்தியாகவும் அறிந்தனர். பின்னர் அவர் தனது தெய்வீக வலிமையால் தரகாசுரனை வீழ்த்தி தேவர்களுக்கு மீண்டும் சாந்தியையும் நலனையும் கொடுத்தார். அதனால்தான் முருகப்பெருமான் தெய்வங்களுக்கு இரட்சகர் என்றும் தமிழ் கடவுள் என்றும் போற்றப்படுகிறார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த கதையில சந்திப்போம்.